Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜென்ரலான விஷயங்கள். நம்ம இந்த வாழக்கூடிய வாழ்க்கை முறையில ஆரோக்கியமா வாழ்றதுக்கு எந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில பேருக்குலாம் பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசுலயே வந்து முடி நரைச்சு போயிருக்கும். அதே மாதிரி அதிகமா முடி கொட்டும். இன்னும் சில பெண்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த PCOD problem, PCOS problem, ஆண்மை குறைவு, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு இல்லையா? இது நிறைய பேர் லைஃப்ல கண்டிப்பா இருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம எந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வர்மக்கலை மற்றும் யோகக்கலை நிபுணர் டாக்டர் சுரேஷ் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஜென்ரலான விஷயம் சார், முடி கொட்டுறது, இளநரை வருது அப்படிங்கிறது இப்ப எல்லாருக்குமே 10ல ஒரு 5 பேருக்காவது இந்த பிரச்சனை இருக்கு சார். ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கு நம்ம எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம்,
அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்ததுன்னு நான் சொல்லிடணும் இல்லையா?
எதனால வந்துச்சு,
வந்ததுன்னு அப்படின்னு. நான் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் நிறையா முடி வச்சுருப்பேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், மோட்டர் பம்பு செட்டில் குளிப்போம். அப்போல்லாம் என்ன பண்ணுவோம், சோப்பு கண்ட சோப்பை போடுவோம் தலைக்கு.
தலைக்கு.
துவைக்கிற சோப்பை கூட தலைக்கு போடுவோம்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா தலை வந்து பூ போல அடிச்சிரும்.
இது வந்து 90s kids இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம்.
ஆமாம், அது உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சோப்புலேயே அழுக்கு போகுது இல்லையா, துணிக்கு அழுக்கு போகுது இல்லையா, அப்போ தலையில் இருக்கிறதெல்லாம் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன கிடைக்குதோ அதை என்ன பண்ணுவோம், போட்டு தேய்ச்சி மோட்டாரில் அப்படி காட்டும்போது என்னன்னா, காட்டும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும்.
தலைக்கால. ம். ம்.
ஏன்னா அது 5 ஹார்ஸ் பவர் மோட்டரில் வர தண்ணி வேகம் அவ்வளோ வேகமாக வரும்.
ஃபோர்ஸா இருக்கும்.
அப்போ காட்டும்போது பார்த்தா அப்படியே குற்றாலத்தில் குளிச்சது மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்ன பண்ணுவான், ஒரு 5 தடவை 6 தடவை சோப்பு போட்டுருவான். எது, துணி துவைக்கிற சோப்பை போட்டுருவான்.
சூப்பர்.
அப்போ போடும்போது என்ன ஆகும்னா, அது என்ன ஆகும்னா அதோட தன்மையெல்லாம் உள்ளே போய் மயிர்கால்கள் இழந்துரும்.
ம். ம்.
இழந்தோடனே என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஆவ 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 அதில் இருக்கிறதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிச்சிடும்.
ஆ.
அதெல்லாம் என்னன்னு கேட்டால், ஒன்று நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் சத்து நிறையா இருந்ததுன்னா கொட்டாது.
ம். ஆம்.
கொட்டக்கூடிய தன்மைக்கு வந்துருச்சுன்னா கொட்டி தான் ஆகணும்.
ம். ம். கண்டிப்பா.
அதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், ரூட் காஸ்ட்டை ரூட்டை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிடணும்.
ஆ.
அந்த ரூட்டை கிளியர் பண்ணிட்டாவே புதுசாக வர்றது நம்மளுக்கு முளைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம்னா, போட்டு போட்டு கொட்டிக்கிட்டே இருக்க கொட்டிக்கிட்டே இருக்கணும். கொட்டிக்கிற தன்மையில் இருக்கிற நிலையில இருக்கிறதெல்லாம் விழுந்துடும்.
ம்.
பொதுவாக நம்ம என்னன்னு பார்த்தா ஒவ்வொன்றும் சத்து பார்த்து சாப்பிட மாட்டோம். நம்ம உடம்புல வந்து 6 சுவை இருக்கு இல்லையா, நம்ம உடம்புக்கு உணவு சாப்பிட்ற சாப்பாட்டில் 6 சுவை.
ம்.
அந்த 6 சுவை நம்ம கரெக்டாக ஈக்குவலாக சாப்பிடுவோம்னா சாப்பிட மாட்டோம்.
கண்டிப்பா.
அதனால தான் அறுசுவை விருந்துன்னே வச்சாங்க.
ம்.
ஒரு வேளை சாப்பிட்டாலும் அறுசுவை விருந்து, ஒரு வேளை சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க.
ம். ம்.
நம்ம சாப்பாட்டில் வந்து 6 சுவையில் 2 சுவையை நம்ம எடுத்துக்கவே மாட்டோம்.
ஒன்று துவர்ப்பு, கசப்பு, இது ரெண்டும் தான் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துறதே.
கசப்பு. ம். ம்.
நம்ம அதிகம் எடுத்துக்கணும்.
ம்.
அதிகமாக எடுத்துக்கும் போது என்ன எடுத்துக்குவோம்னா இனிப்பு எடுத்துக்குவோம், உரப்பு எடுத்துக்குவோம், காரம் இதுவும் ரெண்டும் தான் அதிகம் எடுத்துக்குவோம்.
காரம் எடுத்துக்குவோம். ம். ம்.
எங்கே போனாலும் பெப்பரை ஜாஸ்தி போட்டு சாப்பிடுவோம், மிளகாத்தூளை ஜாஸ்தி போட்டு சாப்பிடுவோம்.
ம். ஆமா.
இனிப்பு வந்து ஸ்வீட்டு, பொங்கல், கேசரி, அல்வா இது மாதிரி நிறையா சாப்பிடுவோம்.
ம்.
இதுதான் நம்ம உடம்புல அதிகமாக இருக்குமே ஒழிய மித்ததெல்லாம் இருக்காது.
ம்.
அந்த சுவையெல்லாம் இப்போ வந்து மறுபடியும் நம்ம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுனாவே கிளியர் ஆயிரும்.
ஆ. ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா B12 ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஆ, விட்டமின் B12.
ஆமாம், அது கம்மியாக இருக்கிறதுக்கு நம்ம மூல காரணம் நம்மளுடைய சாப்பாடுல இருக்கிறது தான்.
ம். ம்.
எல்லாம் வந்து ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வாழ்வியல் முறை, இன்னொன்று உணவு முறை.
ம்.
இது ரெண்டுமே சேஞ்ச் பண்ணிக்கிட்டா போதும். பெருசாலாம் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம்.
Okay sir.
சிம்பிளாக விலை கம்மியாக கிடைக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை.
ம். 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 ம்.
இந்த கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருவேப்பிலையை நல்ல ஒரு மார்க்கெட்டுக்கு போனால் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தால் போதும்.
ம்.
நல்லா காய வச்சு நல்லா பொடி பண்ணி அதோடு சேர்த்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து நம்ம சாதத்தில் வந்து மொதல் சாதம் சாப்பிட்றோம் பார்த்திங்களா, மொதல் உருண்டை, அந்த உருண்டை மட்டும் நல்லா பிணைஞ்சு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா இனிமேல் கொட்டாது.
ம். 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 ஆ. <clears throat> கொட்டியிருந்தாலும் இனிமேல் கொட்டாது.
கொட்டிருந்தது முடிஞ்சு போச்சு.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 10 வருஷமாக இதே மாதிரி தான் இருக்குது.
ம்.
கொட்டுறதெல்லாம் கொட்டிருச்சு, இது கொட்டாமல் இருந்தால் போதுமேன்னு மெயின்டைன் பண்ணிக்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ. ஆ. Okay sir. ஆ.
அதை சாப்பிடும்போது என்னன்னா மொதல் உருண்டை போகும்போது என்ன பண்ணுன்னா அது ஃபஸ்ட்டு போய் எல்லாத்துக்கும் சத்தை கொடுத்துரும்.
ம். ம்.
அப்போ எல்லா வேர்காலுக்கும் சத்து கொடுக்கும்போது எல்லா உடம்புக்கும் அந்த இது போடுறோம் வரும்.
கொட்டுன இடத்துல வளராதா சார்? ஆ.
அதுக்கான முயற்சி செய்யணும்.
ஆ.
அது இனிமேல் செஞ்சு என்ன பண்ண போகிறோம்னு விட்டாச்சு.
ஓகே.
ஆனால் இளம் வயசில் இருக்கிறவங்க செஞ்சுக்கலாம்.
ஆ.
அந்த இது அந்த கருவேப்பிள்ளையை சாப்பிட சாப்பிட என்ன பண்ணால் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், எடுத்து முதல்ல அதுதான் தூக்கி வைப்போம்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி கருவேப்பிலை ஜூஸாக குடிக்கலாம்.
ம். ம்.
காலையில் வெறும் வயிற்றுல கருவேப்பிலை ஜூஸு, நெல்லிக்காய், அதோடு சேர்த்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சு, ஆமாம் எதுலாம் கொஞ்சம் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம்.
ம். ம். லெமன் புழிஞ்சு இஞ்சி கொஞ்சம். ஆ. ம். ஆ.
எல்லாம் போட்டு சேர்த்து குளிச்சிட்டோம்னா தனித்தனியாக குடிக்கிற ஜூஸாக ஒன்றா சேர்த்து குடிச்சிடறோம்.
ம். ம்.
அப்போ குடிச்சிட்டாவே என்ன ஆகும்னா இதெல்லாம் உள்ளே போய் கலந்துச்சுன்னாவே மோஷன் ஃப்ரீயாக போயிடும்.
ம். ம்.
நல்ல சுடு சாதத்தில் யாரெல்லாம் மத்தியானம் வடித்து சாப்பிட்றாங்களோ, ஏன்னா இது எல்லாராலையும் சாப்பிட முடியாது, ஏன்னா எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவான்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள்.
ம்.
ஒரு டப்பா வந்து கருவேப்பிலை பொடி டப்பா நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போகும்போது முதல் சாதத்தில் சும்மா ஒரு உருண்டை அப்படியே போட்டு பிணைஞ்சு, நெய் ஊற்றலைனாலும் பரவாயில்ல, அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் ஊற்றி சாப்பிடுங்க.
ம். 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 ம்.
இதை சாப்பிட்டு இந்த பழக்கம் இல்லை, இல்லை எனக்கு நேரமே இல்லைங்க அப்படின்னா வாரத்தில் எப்படினாச்சும் நாளும் வீட்டில் ஒரு நாள்னாச்சும் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த நாள்னாச்சும் சாப்பிடுங்க.
ம். ம். ம்.
அதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா எல்லாமே வந்து உங்களுக்கு உள்ளே இருக்க சத்து போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இல்லையா காலையில் எந்திரிச்சோன்னே சாப்பிட்லாம், நைட்டு படுக்கும் போகும்போது சாப்பிட்லாம்.
ம்.
ஒன்றுமே இல்லையா கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அப்படியே தண்ணியில் கரைச்சி கூட குடிச்சிடலாம், வெந்நீரில் கலந்து கூட குடிச்சிக்கலாம்.
கலந்து அப்படியே குடிச்சுக்கலாம். ஆ. ம்.
அந்த பொருள் உள்ளே போகணும்.
ம்.
அதுவுமே இல்லையா நல்லா கருவேப்பிலையை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு நல்லா கழுவி வாயில் போட்டு மென்னி சாரம் முழுங்கினே போதும்.
ம். ம்.
ஆமாம், அந்த பொருளோட இது கண்டென்ட்டு உள்ளே போனால் சரி.
Okay sir.
அது வந்து சாரா குடித்தாலும் சரி, போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, ஜூஸாக குடித்தாலும் சரி, எப்படியோ அது உள்ளே போச்சுன்னா இனிமேல் வர்றதை மெயின்டைன் பண்ணிக்கும் உடம்பு.
ம். ம். Okay sir. ம்.
ஏன்னா அதுதான் நம்மளை இவ்வளோ தூரம் போயிடுச்சு, மீதி இருக்கிறதுனாச்சும் காப்பாற்றணும் இல்லையா?
ம். ம்.
சொல்லுவாங்களே, போனது போக பொண்டாட்டி பிள்ளைனாச்சும் மிச்சம்பாங்களே, அது மாதிரி தான் நம்ம உடம்பு.
ஆ.
உடம்புல இனிமேல் இருக்கிறனாச்சும் இருக்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா முகத்துக்கு அழகு கொடுக்கக்கூடியதே முடி தான்.
முடிதான்.
அந்த முடியை வந்து பேணி காக்கிறதுக்கு தான் இது செய்கிறோம்.
Okay sir.
அதே மாதிரி நம்ம அந்த உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்.
என்ன பண்ணுவோம், முதல்ல அதை தான் நம்ம எடுத்து வைப்போம்.
ம்.
அதை டெய்லி நம்ம கொஞ்சம் எடுத்து உபயோகப்படுத்திட்டோம்னா நம்மளுடைய குழந்தைங்களும் அதை ஃபாலோ பண்ணும்.
ம். கண்டிப்பா.
நம்ம அதை தான் செய்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம அதை எடுத்து வைக்கும்போது என்ன பண்ணால், அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து யாருமே தூக்கி எறிய மாட்டாங்க.
வாயில போட்டு மென்னு சாப்பிடு.
அதில் இருக்க சாறை உறிஞ்சிட்டு நல்லா மென்று முழுங்குவாங்க.
ம்.
அந்த ஒரு கருவேப்பிலைனாலும் மென்று முழுங்குவாங்க.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா 80 வயசுக்கு மேலேயும் நரைக்காமல் இருந்தது.
ம்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 10 வயசு 15 வயசுலேயே நரை விழுந்துருது, செம்பட்டையும் வந்துடுது.
சின்ன வயசுலயே. ம். ஆமா சார்.
அதுக்கு தான் வந்து இப்போ நிறையா எண்ணெய் வந்தாலும் கருவேப்பிலைக்கு ஈக்குவல் வேறு எதுவுமே கிடையாது.
Okay sir.
ஏன்னா B12 நிறையா அதில் இருக்கும்.
ம்.
அதுதான் வந்து எல்லாத்துக்கும் முதன்மை. அதை போட்டுட்டு தான் மற்றதெல்லாம் சேர்க்கறதே.
ம்.
இதை நம்ம பிளைனாகவே அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டாவே உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
Okay sir. So அதே மாதிரி இப்போ பெண்களுக்கு வந்து இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கான என்ன எடுத்துக்கலாம்?
பெண்களுக்கு ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா, பெண்களுக்கு கம்பல்சரி டெய்லி ஒரு மாதுளை பழம் சாப்பிடணும்.
Okay sir.
ஏன் அப்படின்னா அந்த மாதுளை உரிச்சா முத்துக்கள் எவ்வளோ இருக்குது, அது மாதிரி கர்ப்பப்பைக்குள்ளார இருக்கிற முட்டைகள் அது மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதை சாப்பிட்டிங்கன்னா நல்லா வளர்ச்சி ஆகும்.
ம். ம்.
என்னால் தான் என்னைக்கு அடங்காத நம்ம உடம்பு நம்ம பிறக்கும் போதே என்னென்னா 1,00,000 முட்டைன்னு இருக்கும்.
ம்.
அது ஒவ்வொன்றா வெளியில் வர வர வரதான் தான் இருக்கும். அதெல்லாம் நல்லா பலப்படுத்தணும்னா நம்ம மாதுளை பழத்தை ஒரு மாதுளை பழம் பெண்கள் முழுசாக சாப்பிடணும், டெய்லி சாப்பிடணும்.
ம். ம். ம்.
அது வயசுக்கு இதே கிடையாது.
ம்.
எந்த வயசுக்காரங்களாக இருந்தாலும் மாதுளை பழத்தை சாப்பிடும்போது அதுக்கு உண்டான சத்து நிறையா இருக்கும்.
Okay sir.
அது ஆண்களும் சாப்பிட்லாம், பெண்களும் சாப்பிட்லாம்.
ம்.
நம்ம உடம்புக்குள்ளே வந்து ஆண்மைத்தன்மை இருக்கும், பெண்மைத்தன்மை இருக்கும், ரெண்டுமே வளர்க்கணும் இல்லையா?
ம்.
அதுக்கு தான் இது சாப்பிட சொல்கிறது.
Okay sir.
இது சாப்பிடும்போது என்னென்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஜூஸாக குடிக்கிறவங்கன்னு.
ஆ.
ஜூஸாக குடிக்கிறதுல வந்து முழு பலன் கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
நம்ம அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையில தான் மகத்துவமே அதிகமாக இருக்குது.
ஆ, அத மென்னு.
அந்த நல்ல மென்னி கடித்து இது சாப்பிடணும்.
ம்.
அதுவும் வந்து நாட்டு மாதுளையாக இருக்கணும்.
ம். ஓகே.
அந்த நாட்டு மாதுளையில் பார்த்தீங்கன்னா அதிகம் ஸ்வீட் இருக்காது, கொஞ்சம் தோற்பு இருக்கும்.
ஆ, லைட் துவர்ப்பு இருக்கும்.
அந்த தோற்பு தான் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடியது.
ம். ஆ. ம்.
இப்போ நரம்பு வந்து நம்ம இன உறுப்புக்கு போகுது இல்லையா, ஒரு 5000 நரம்புக்கு போய்ட்டு அந்த இதில் கனெக்டிவிட்டியில் போகும்.
ம்.
அதெல்லாம் பலப்படுத்தக்கூடியது இது.
Okay sir.
நம்ம அதனால தான் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இப்போ நரம்புல நம்ம உடம்புல வந்து 72,000 நாடி நரம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, காலில் வந்து 3000, கண்ணில் 3000, 7000, இடுப்பில், இன உறுப்பில், இப்படி எல்லா உறுப்புகளும் குவியலாக செய்கிறது தான் மொத்தம் 72,000 நம்ம உடம்புக்குள்ளே.
ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் போகிறதுக்கு மையப்பகுதி தான் நம்மளுடைய தொப்புள் பகுதியும் இன உறுப்பு பகுதியும்.
ஓகே.
அது வலுவேற்றணும்னா அதுக்கு உண்டானதை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி நல்ல செம்பருத்தி பூ, அதுவும் வந்து ஜூஸு போட்டு குடிக்கலாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம்.
ம். ம். ம்.
அந்த மகரந்தத்தை எடுத்து அந்த இதழ்களை நல்லா எடுத்து நல்லா மென்னி பச்சையாக சாப்பிட்லாம் கழுவிட்டு.
ம். Okay sir. ம்.
இல்லையா காய வச்சானா நம்ம அந்த டீலேயே இருக்குது அதெல்லாம், அதை கூட நம்ம குடிக்கும்போது எல்லாம் அதுதான் எல்லாத்துக்கும்.
ம்.
அது நம்ம இதெல்லாம் நம்ம போய் தேடி போய் எடுக்க முடியாதுங்கனால தான் அதுக்கு இன்னொரு மாற்று இதாக வந்து நம்ம டீயாக குடிக்கிறோம்.
ம். Okay sir. ம்.
இதை சாப்பிட்டாவே போதும்.
ம்.
அடுத்தது நம்ம அதுக்கு தகுந்தமான உணவு சிறுதானியங்கள்.
ம். ம்.
சிறுதானியங்களில் மாப்பிள்ளை சம்பா பெஸ்ட்.
ம்.
பேரே பாருங்க, மாப்பிள்ளை சம்பா.
ம்.
மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளை போல் அவருக்கு எனர்ஜி கிடைக்கும்.
ம். ம்.
அதனால தான் நரம்பு மண்டலத்தை நல்லா வலுப்படுத்தக்கூடியது.
ம்.
அதை நம்ம வந்து சாப்பாடாகவும் சாப்பிட்லாம், இல்லையா பவுடராக அரைச்சி வச்சுக்கிட்டு இட்லி மாவு தோசையிலும் பழஞ்சு சாப்பிடலாம்.
ம்.
எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாதுங்கிறவங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க டவுன்லலாம். அந்த பவுடராகவே இப்போ கடையிலலாம் விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நம்ம இட்லி ஊற்றுறோம் இல்லையா, அதில் 2 கரண்டியை போட்டு கலக்கி அதை இட்லி ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
அதுல கலந்து. ம். Okay sir.
கொஞ்சம் சிறுதானியங்கள் பாரம்பரிய அரிசிலாம் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும், ஆனால் சத்து அதிகம்.
ம்.
இது பல பலன்னு இருக்கும், சத்து இருக்காது.
அதிகம். ஆனா வந்து ஆ.
ஆனால் என்ன பண்ணோம், கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறத நல்லா சைடிஷ் நல்லா கும்முன்னு செஞ்சு அதோடு சேர்ந்து நம்மளுக்கு பிடிச்ச சைடிஷ் சிக்கனோ மட்டனோ எது நம்மளுக்கு பிடிக்குமோ அது மாதிரில தொட்டு சாப்பிடும்போது சல்லு சல்லு சல்லுன்னு உடம்புக்கு நல்லா போகும்.
ம். ம். ம்.
நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம நல்லா கொஞ்சம் தரமானதை சாப்பிட்டாவே போதும்.
Okay sir.
ஏன்னா நம்ம கடையில் போய் கண்டதை வாங்கி சாப்பிட்றோம், அதுக்கு நம்ம வீட்டில் நல்லா தரமானதை உணவை சமைச்சு சாப்பிடும்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். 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 என்ன வியூவர்ஸ், சார் இவ்வளவு நேரம் சொன்ன நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. சாரோட வர்ம யோகி சென்டர் சென்னையிலயும் இருக்கு, முசிறிலையும் இருக்கு. ஸோ நீங்க சிகிச்சை எடுத்துக்கணும்னு நினைச்சாலோ இல்ல யோகா பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி சார்ட்ட நீங்க பேசிக்கலாம். அடுத்து மற்றும் ஒரு ஹெல்த்தியான விஷயங்களை நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா. நன்றி. நன்றி சார்.